ஹாய் அசோக், இன்றைக்கி டே இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி இந்த டைரியை நம்ம மீண்டும் தொடர்வதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன நம்ம டைரியில் நோட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அதாவது இலக்கும் நம்மளுடைய அந்த இலக்கு இலக்கும் ஆசையும் ஒன்று ஒன்றுக்கொன்று சம்மந்தப்பட்டிருக்கு. அது வந்துட்டு இன்றைக்கி தான் எனக்கு புரிஞ்சிச்சு. இன்றைக்கி இன்றைக்கி தான் வந்துட்டு நம்ம நம்ம ஸ்டார்ட் பண்ணுற நமக்குள்ளே ஏற்படுற ஒரு இலக்குக்கும் நமக்குள்ளே இருக்க அந்த ஆசைக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு. அது எப்படின்னு ஒரு சின்ன ஸ்டோரியில் விளக்குறேன் பாருங்களேன். அது அது எப்படின்னா, நமக்கு அதாவது ஒரு காட் வந்துட்டு ஒருத்தன் ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு. நான் வந்துட்டு உன் லைஃப்பில் வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறேன், ஒரு பிளெஸ்ஸிங்ஸை வந்துட்டு நான் கொடுக்குறேன். அது வந்துட்டு நீ நீ என்ன கேட்டாலும் ஓகேப்பா, உன் லைஃப்பை வந்து செட்டில் பண்ணுறதுக்கான பிளெஸ்ஸிங்ஸ் அது. அந்த நபர் என்ன பண்ணுறாருன்னா, ஓகே, அவங்க அந்த நபர் வந்துட்டு அந்த பர்டிகுலர் டைமில் சடனாக வந்துட்டு காடு கேட்கவும் வந்துட்டு அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, அப்போது அவரோட அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன் வந்து யோசித்து எனக்கு ஒரு ஒன் க்ரோர் போதும், என் லைஃப் வந்துட்டு நான் செட்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டுறாரு. ஒன் க்ரோர் வாங்கினதுக்கப்புறம் தான் லைஃப் ஒரு மாதிரி ஒரு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர் வந்து ஒரு ரொம்ப ஜாலியாக வந்துட்டு அந்த ஒன் க்ரோரை வச்சு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஜாலியாக தான் இருக்கார். பிறகு யதார்த்தமாக வந்துட்டு கடவுள் வந்துட்டு அவரை சந்திக்கலான்ட்டு போயிட்டு, எப்படி இருக்கப்பா அன்னைக்கு வந்துட்டு அன்னைக்கு நான் ஒரு பிளெஸிங்ஸை கொடுத்தேனே, பிளெஸிங்ஸை வாங்கினதுக்கு பிறகு நீ என்ன இருக்க, லைஃப்பில் ஏதாவது மாற்றம் இருக்கா, சந்தோஷமாக இருக்கியா, இனியாவது உன்னுடைய அந்த அந்த கஷ்டத்தை விட்டுட்டு நீ இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கான்னு பார்க்கலன்னு தான் வந்தேன். நான் ப்ளஸ் பண்ண யாருமே வந்துட்டு நிம்மதியாக இல்லை, நீனாவது நிம்மதியாக இருக்கியான்னு நான் தெரிஞ்சுக்கலன்னு தான் வந்தேன்னு சொல்லிட்டு காட் சும்மா ஒரு ஒன் ஒன் விசிட் விசிட் கொடுத்துருக்காரு. இவ வந்துட்டு இவ வந்து ஸ்டார்டிங்கில் என்ன கேட்டாங்க, ஒரு ஒன் ஒன் க்ரோர்னா என் லைஃப் செட்டில்டுன்னு கேட்டாங்க. ஆனால் நாளடைவில் தான் தெரியுது, ஒன் அண்ட் ஆஃப் இயர்க்கு பிறகு தான் தெரியுது அவங்க அந்த ஒன் க்ரோரில் வந்துட்டு லைஃப் செட்டில் ஆனதாகவே ஃபீல் ஆகுது. அவங்க ஆசை கூடிருச்சு. அந்த இருந்த அந்த கரண்ட் சுச்சுவேஷனு சுச்சுவேஷனுக்கு வந்துட்டு அவங்க அவருக்கு ஒன் க்ரோர் வந்துட்டு போதுமானதே தெரிஞ்சுது. பிறகு ஃப்யூச்சரில் வந்துட்டு அவருக்கு அந்த ஒன் க்ரோர் வந்துட்டு அந்த ஒன் க்ரோரோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அவருக்கு ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கல. அவர் காடுகிட்ட மறுபடியும் வந்து தன் அந்த அந்த கரண்ட் சுச்சுவேஷனை சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. என்ன காடு ஒன் க்ரோர்லாம் இன்றைக்கி நீங்கள் நினச்சி பாருங்களேன், அதான் பிளெஸ்ஸிங்ஸை கேட்ட எனக்கு தான் வந்துட்டு ஒரு நிதானம் இல்லாமல் நான் கேட்டுட்டேன், நீங்கள் தான் எல்லாம் தெரிஞ்ச கடவுளாச்சே, நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சரியான ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கொடுத்துருக்கலாம் இல்லைன்ட்டு அவங்க கூடயே வந்துட்டு வாக்குவாதம் பண்ணுற அளவுக்கு அதே மனுஷன் மனுஷங்களுடைய அந்த இயல்புக்குள்ளே போயிட்டு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். நானும் வந்துட்டு அன்றைக்கி கொஞ்சம் முட்டாள்தனமாக கேட்டிருக்கேன், ஒன் க்ரோர் எனக்கு போதும், நீங்கள் வந்துட்டு எல்லாம் தெரிஞ்சவ தானே, நீங்கள் வந்து பார்த்து எனக்கு அப்போவே பண்ணியிருக்கலாம்ல, லைஃப் டைம் செட்டில் பண்ண கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட, பிளெஸ்ஸிங்ஸை நீ நான் வந்து பிளெஸ்ஸிங்கை வந்து கொடுக்க போகிறேன், நீ வந்துட்டு உனக்கு என்ன தேவையோ அவங்க அப்போவே கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா உன் லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டுக்கு என்ன தேவையோ கேளுங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. இவங்க வந்துட்டு அந்த கரண்ட் சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி ஒன் க்ரோர் இருந்தால் எனக்கு போதும், நான் வந்து ஹாப்பியாக வாழ்ந்துருவேன்னு நினச்சிட்டு தான் கடவுள்கிட்ட கேட்டு வாங்கியிருக்காங்க.
பிறகு நாளடைவில் தான் தெரியுது அந்த ஒன் க்ரோர் வந்துட்டு அந்த கரண்ட் சுச்சுவேஷனுக்கு தான் வந்துட்டு அது செட் ஆகுமே தவிர லைஃப் லாங் வந்து ஹாப்பியாக கொடுக்காது, அதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுங்கிற மாதிரி. இது வந்துட்டு ஆசை கூடிக்கிட்டே இருக்கா. இதான் ஆசை. ஆசை வந்துட்டு ஒரு ஒரு பக்கம் நிறைவடைஞ்சிருச்சு அப்படின்னா ஆசையும் நம்ம இன்னொன்று பாருங்கள் யோசனையில் வருது, பசி மாதிரி தான். இந்த வேளை நம்ம கிளம்புற சாப்பிட்டா மதியம் சாப்பிட்ற மாதிரி தானாகவே அந்த பசி உணர்வு வந்துடுது போல். இல்லை மாலையில் மதியம் ஒரு வேளை பசிக்காமல் இருக்கலாம், மாலையில் ஆட்டோமேட்டிக்காக பசி உணர்வு வந்துடுது இல்லை. அது போல் தான் நம்ம ஒன்றில் நிறைவடைகிற மாதிரி தெரிஞ்சால் பிறகு இன்னொன்று நோக்கி ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு தேவைக்கான ஒரு பசி உணர்வும் வந்துடுது. இது வந்து ஆசையில் முடியுதா. பிறகு இலக்கு இலக்கு என்னென்னா இதே போல் தான் சேம் வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டார்கெட் ஒரு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸுன்னு வச்சுக்கிறோமா, ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸில் வந்துட்டு போகிறாங்க. அதை அதை வந்துட்டு இந்த டைமுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுன்னு நினைக்கிறாங்க. அவங்க உடனே கால்குலேஷன் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஹண்ட்ரட் மீட்டரை இவ்வளோ நேரத்தில் வந்துட்டு கிராஸ் பண்ணுறோம், இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு ஏன் தௌசண்ட் மீட்டரை வந்துட்டு சேம் நம்மளுடைய எனர்ஜி இவ்வளோவா இருக்கும்ல, அது யார்கிட்டையும் இல்லாத ஒரு எனர்ஜி நம்மள்ட்ட இருக்குது, நம்ம தௌசண்ட் மீட்டரையும் நம்ம வந்து ஃபில் பண்ண முடியும் தானேன்ட்டு ஹண்ட்ரட் மீட்ரு ரேஸில் இருக்கவங்க தௌசண்ட் மீட்டருக்கு ஜம்ப் ஆகுது. அந்த இலக்கு வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்டன் ஆகுது பார்த்தீங்களா. இலக்கு வந்துட்டு தௌசண்ட்லேருந்துட்டு சாரி ஹண்ட்ரட்லேருந்துட்டு தௌசண்ட்க்கு எக்ஸ்டன் ஆகுது போல தான். இந்த இலக்கு, பசி, நமக்கு ஏற்படுற இந்த ஆசைகள்லாம் வந்துட்டு முடிவில்லாது. இன்றைக்கி அது நிறைவடைகிற மாதிரி தெரிஞ்சாலும் பிறகு ஒரு நாள் பிறகு ஒரு நேரம் வரும்போது திரும்பவும் அது வந்துட்டு மழை வந்துட்டு மண்ணில் படணுன்னே புதிதாக வந்து புல்லெல்லாம் முளைக்கிற மாதிரி தான் திரும்ப திரும்ப நமக்குள்ளே வந்துட்டு அந்த சில இதெல்லாம் அந்த ஆசையின் விதைகளும் இலக்கின் விதைகளும் வந்துகிட்டே தான் இருக்கும். அது புதிது புதிதாக வந்துட்டு முளைச்சிட்டே தான் இருக்கும். நம்ம கவனமாக எடுத்துக்கணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரே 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 லைனில் தான் ட்ராவல் ஆகிட்டுருக்கு. நம்ம இதை புரிஞ்சிக்கிறாம தான் ஒரு நம்ம ஒரு ஒன் ருபி ஒன் ருபி நமக்கு தேவையாக இருக்குன்னா ஒன் ருபி தான் நினைப்போம். ஒன் ருபி நம்மளுடைய தேவை முடிஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய தேவை என்னவாக இருக்கும்? டென் ருபியாக இருக்கும். டென் ருபியோட தேவை முடிஞ்சதுக்கப்புறம் ஹண்ட்ரடாக மாறிடும். ஹண்ட்ரடுக்குள்ளே நம்ம போயிட்டதுக்கப்புறம் அது தௌசண்டாக மாறிடும். தௌசண்ட்லேருந்து அப்படி க்ரோருக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நமக்கு பசியும் வந்துட்டு கிளம்புற நம்ம ஃபுல் மீல் சாப்பிட்றோம்னு வச்சுக்கிறோங்க. மதியம் பசிக்காமல் இருக்குமா? இல்லை இரவு தான் சாப்பிடாம படுத்துருவோமா? இரவும் பசிக்கும், மதியமும் பசிக்கும். ஸோ பசியை போல தான் எல்லாமே நமக்கு அந்த அதெல்லாம் ஒரு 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 நேச்சராக வந்துட்டு ஒரு ஒரே லைனில் வந்து ட்ராவல் ஆகிட்டுருக்கு. அதோட நேச்சரை நம்ம புரிஞ்சிக்கிறதுனால தான் நமக்கு சரியாக வந்துட்டு எதையுமே நம்ம வந்து தீர்மானிச்சிக்கிறது இல்லை. நம்ம எதை இதுதான் வேணும் இதுதான் பண்ணுறது இல்லை. ஆனால் கடவுளையும் வந்து கேட்டாலும் நமக்கு அந்த கரண்ட் சுச்சுவேஷனோட ஃபீல் தான் வருதே தவிர ஃப்யூச்சரோட பிளான் வந்துட்டு நமக்குள்ளே இருக்காது. ஸோ நம்ம எல்லோரும் வந்துட்டு ஃப்யூச்சரை பிளான் பண்ணி தான் போயிட்டுருக்கணும். கரண்ட்டில் நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான தீர்வு இதுதான் நம்ம நினச்சிட்டோம்னா ஃப்யூச்சரில் இதை விட பெரிய ஒரு தேவை இருக்கும்.
அப்போ நம்ம என்ன பண்ணுறது? ஸோ நம்ம ரெடி ஆகும்போதே ஃப்யூச்சருக்கு ரெடி ஆயிடணும். நம்ம வந்துட்டு பத்து கிலோமீட்டர் தான் போக வேண்டியது இருக்குன்னா நம்ம ஒரு பதினோரு கிலோமீட்டர் போகிற அளவுக்கு நம்ம நம்ம ரெடி பண்ணிடணும். நம்ம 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 நம்மளுடைய நம்மளோட அந்த ஃபோக்கஸு, கான்சன்ட்ரேஷனு, நம்மளுடைய அந்த பவரு, ப்ராக்டிஸு, இது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம ஒன் மைல் வந்துட்டு எக்ஸ்ட்ராவே வந்துட்டு பில்டு பண்ணிக்கணும். நம்ம பாடியிலையும் சரி மைண்ட்லேயும் சரி ஒரு ஒரு லெவலில் எக்ஸ்ட்ராவே வந்துட்டு பில்டு பண்ணிக்கிறதே நல்லது. அப்போ தான் நம்ம போக வேண்டியது ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரா ஒரு கிலோமீட்டர் நம்ம பில்டு பண்ணாவே நம்ம நைன் கிலோமீட்டர் தான் வந்து ஃபோக்கஸ்டாகவே போயிருக்க முடியும். அந்தளவுக்கு தான் நம்ம நம்ம எய்ம் பண்ணி டென் கிலோமீட்டர் நம்ம நம்ம கம்ப்ளீஷன்னா டுவெல்த் மைண்டில் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா நம்ம நைன்த்தில் தான் போய் அவ்வளோ தூரம் தான் ட்ராவல் பண்ண முடியும். அவ்வளோதான் நம்ம எனர்ஜி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க முடியும். அது போல தான் நம்ம வந்துட்டு எப்போ பிளான் பண்ணாலும் நம்ம கரண்ட் சுச்சுவேஷனை நினச்சி ஃபீல் பண்ணி பிளான் பண்ணாமல் நம்மளோட ஃப்யூச்சரை பிளான் பண்ணி பண்ணிக்கிறது நமக்கு நமக்கு ஒரு சரியான இலக்காக இருக்குங்கிறத இன்னைய இந்த டைரியில் நம்ம புரிஞ்சிக்க போகிறது. நம்ம புரிஞ்சிக்கிட்டது இலக்கும் ஆசையும் அந்த வெற்றிகளுமே எல்லாமே வந்துட்டு கரண்ட் சுச்சுவேஷனுக்கு தான் வந்துட்டு செட் ஆகுமே தவிர அது ஃப்யூச்சருக்கு கிடையாது. இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்க எல்லாமே வந்துட்டு இந்த இந்த கரண்ட் இந்த நிலையான இந்த இந்த நிலையிலேருந்து ஜம்ப் ஆகி இன்னொரு நிலைக்கு போகிறதுக்கு தானே தவிர அந்த நிலையையும் கம்ப்ளீஷன் ஆகிற மாதிரி இப்போ நம்ம எதுவுமே பண்ண போகிறது இல்லை. அப்படி தான் நம்ம வாழ்க்கை வந்துட்டு வடிவமைக்கப்பட்டிருக்கோ என்னவோ தெரியல. அது போல் தான் நம்ம இருக்கோம். இன்றைக்கி நம்ம இது இந்த டேவை வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டா போதும்னு நினைக்கிறோம். ஆனால் நாளைக்கு ஒரு நாள் இருக்கே, நாளைக்கு ஒரு நாளில் நம்ம என்ன பண்ணுறது? அந்த நாளையும் வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிறது நல்லது. இன்றைக்கி இது சரியாயிட்டா போதுங்கிறதுக்கு இங்கே வேலையே இல்லை. இன்றைக்கிங்கிறதே அதே இந்த நிலைங்கிறதே தாண்டி இன்னொரு நிலைக்கு போகிறது தான், போயிட்டே தான் இருக்க போகிறோம். அந்த நிலையை தாண்டி இன்னொரு நிலைக்கு போயிட்டு தான் இருக்க போகிறோம். நமக்கு நமக்கு இந்த வருடங்கள் இருக்க முந்நூறு முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் வந்துட்டு அடுத்தடுத்த நாளுக்கான ட்ராவலுக்குள்ளே தான் போயிட்டே இருக்கும். நமக்கு அது வந்து பசி தாகம் தூக்கங்கிற மாதிரி அது இயற்கைக்குள்ளே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி அதெல்லாம் சடனாக வந்துட்டு ஏன் வருது ஏன் போகுதுங்கிற மாதிரி அதெல்லாம் கொஷின் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நம்ம ப்ரிப்பேர்டு ப்ரிப்பேர் ஆக வேண்டியது மட்டும் உண்மை. அது வந்துட்டு அது ஃப்யூச்சருக்கு, அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது நாளுக்கான ஃப்யூச்சருக்கான ஒரு எஃபர்ட்டை நம்ம இன்னையிலேருந்தே போட ஆரம்பிச்சிருக்கணுங்கிறது தான் நம்ம போகிறது. நம்ம இந்த கம்பேரிசனே வந்துட்டு அதை பேஸ் பண்ணி தான் நமக்கு அது வந்துட்டு it's not a good explain, but but அது வந்துட்டு சரியான ஒரு விளக்கமாக இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் சிலது வந்துட்டு அதாவது நூலை கொடுக்குற வாழ்க்கு வந்து கயிறாக திரிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த போல தான் நீ வந்துட்டு வழியில் கிடக்க சின்ன நூல், உனக்கு யாராவது ஒரு சின்ன நூலை கொடுத்தா அதை நீ கறியை கயிறாக திரிச்சிடணும், அதுக்கு நீ உன்னைய வந்துட்டு தகுதிப்படுத்திக்கிறணும்னு சொல்லுவாங்கள்ல. நமக்கு ஆயிரம் நூல் கொடுக்குறவங்க நிறைய பேர் வழியில் இருப்பாங்க. நம்ம அதை கயிறாக திரிக்க தெரிஞ்சிருக்கிற பக்குவம் நமக்கு தான் வேணும். அதுதான் இன்றைக்கி நம்ம நம்ம டைரியில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
கயிறை திரிக்கிறதுக்கான பக்குவம் நமக்கு இல்லைன்னா ஆயிரம் பேர் நூலை கொடுத்து என்ன பிரயோஜனம்? அதை நம்ம வாங்கி வாங்கி துண்டு நூலை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தூக்கி போட்டு தான் போயிடுவோம். அதனால தான் நம்ம எதை கொடுக்குறோம், எதை கொடுத்தாலும் அதை வந்துட்டு அதோடைய பர்பஸ் என்ன, அதை வந்துட்டு நம்ம இன்னும் எப்படி பண்ணலாங்கிறது நமக்கே வந்துட்டு உள்ளுக்குள்ளே நம்ம வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அதாவது இப்போ சட்டை போட தெரியாதவனுக்கு சட்டையை போடுறது, சட்டையை கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். அது போல தான் நம்ம நமக்கு வந்து என்ன இதோட பர்பஸ் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு விஷயத்தோடைய பர்பஸ் என்ன, இதோடைய இதோட அட்வான்ஸ்டு என்னன்னு நமக்கு புரியணும். நம்ம இன்றைக்கி இதை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா இதோட அட்வான்ஸ் ஸ்டேஜ் என்ன, நம்ம இன்றைக்கி கையில் வச்சிட்ருக்கோம் மொபைலு, இதோட அட்வான்ஸ்டு இதுக்குள்ளே என்ன இருக்குது, ஏ நம்மளை போலவே நம்மளை காட்டிலும் ஆயிரம் மடங்கு அதிகம் சிந்திக்கிற ஒரு டெக்னாலஜிக்குள்ளே நம்ம போயிட்டோம்ல. அது போல தான் இது வந்துட்டு நம்மளோட நம்ம நம்மளுடைய அந்த ஹார்ட் ஒர்க்கும் திங்கிங்கும் வந்துட்டு அட்வான்ஸ்டாக இருந்துட்டால் நம்ம பிரச்சனை இல்லை. நம்ம பிரச்சனை இல்லாமல் வந்துட்டு ஃப்யூச்சரில் ட்ராவல் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ அதனால் அட்வான்ஸ்டு திங்கிங் ரொம்பவே முக்கியம். அதே தான் வந்துட்டு இன்றைக்கி டைரியில் நம்ம நோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த டைரி வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சின்னு தான் ஆல்மோஸ்ட் நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணது போல் எல்லாமே ஒரே ஒரே ட்ராக்கில் தான் இருக்குது. நம்ம வந்துட்டு அந்த நேச்சரோட ட்ராக்லேருந்து தப்பிக்கலாம் முடியாது. பசியை போல் நமக்கு ஒவ்வொன்றும் வந்துட்டு தான் இருக்கும். அடுத்த கட்டத்தில் இப்போ இந்த இன்றைக்கி நம்ம இந்த ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணதுக்கப்புறம் அதோட கம்ப்ளீட் ஆகி நிற்க போகிறதில்ல. பிறகு இன்னொரு கட்டத்துக்கு போகிறது தான் போக போகிறது தான் லைஃபு. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். பசி போல் ஒரு இலக்கும் வந்துட்டு முடிவில்லாதது. இலக்கை வந்துட்டு எதோட ஸ்டாப் பண்ணுறது? ஸ்டாப் பண்ணவே முடியாது. இங்கிட்டு இமயத்தை நம்ம ஏறிடுறோம், பிறகு நிலாவுக்கு போயிட்டு வந்தோம் உயரத்தை என்றைக்கு தொடுறது? அடுத்த கட்டமாக அந்த மார்ச்சுக்கு போகிறவ தான் அதை அதை மிஞ்சி ஒரு தொலைவுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இலக்கு டிஃப்ரெண்ட் ஆகிட்டே போகுதா? அங்கிட்டேருந்து டெமிக்கோவுக்கு இது போனது, டெமிக்கோ இல்லைன்னா ப்ளூட்டோவுக்கு போனது. ஸோ இலக்கு வந்துட்டு அப்படியே வந்துட்டு எக்ஸ்டன் ஆகிட்டே தான் இருக்குது. இலக்குக்கும் வந்துட்டு எண்டு கிடையாது. இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு ரொம்ப வச்சு ஒரு சரியான இலக்கை அடிச்சிடறோம்னு வச்சுக்கோங்க, அதோட நம்ம முடிஞ்சிருதா? அது ஜஸ்ட் அண்ட் ப்ராக்டிஸ். அதுக்கு பிறகு நம்ம தொடர்ச்சியாக வந்துட்டு நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம்ல, அதான நம்ம அந்த இலக்குக்கு எண்டே இல்லாத மாதிரி தான். இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ஹண்டர் வந்துட்டு ஒன்று வேட்டையாடிட்டாருன்னா அது அவரோட இலக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தமா? அப்படி இல்லை இல்லை. பிறகு நாளைக்கும் அவங்க அந்த ஹண்ட் பண்ணி தானே ஆகணும், வேட்டையாடி தானே ஆகணும். அது போல் தான் ஒவ்வொரு நாளும் இலக்கும் வந்துட்டு எக்ஸ்டன் ஆகிட்டே தான் இருக்குது. நம்ம பசியை போல் அடுத்த அடுத்த வேலைக்கு கண்டிப்பாக பசிக்கிறது போல் நம்ம நம்ம இலக்கு வந்துட்டு அடுத்த கட்டத்தில் வேறு ஒரு இலக்கு இருக்குது. அதுதான் அதுதான் இன்றைக்கான டைரியில் நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள். ஸோ இலக்கு இயற்கையோட ஒன்றா தான் இருக்குது. நம்ம தான் வந்துட்டு வெல் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இப்போ பண்ணுறதெல்லாம் ஜஸ்ட் அண்ட் ப்ராக்டிஸ்.
Practice and it's not a end. இது வந்து ஒரு முடிவு கிடையாது, இது வந்து ஒரு தொடக்கம். அந்த தொடக்கத்தோடைய தொடக்கத்தோட ஒரு ஒரு அடுத்த நிலை தான் பயிற்சி. பயிற்சி பயிற்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது ஒரு அடுத்த நிலையான ஒரு வேட்டையை நம்ம பார்க்குறோம். பிறகு அந்த வேட்டையோட கம்ப்ளீட் ஆகிட்டானா இல்லை, அடுத்த நாள் அடுத்தடுத்து அடுத்து இன்றைக்கி பறவைனா நாளைக்கு வந்துட்டு ஒரு ஒரு வேறு ஒரு நிலை, அது போல தான். ஸோ அந்த எண்ட் ஆஃப் லைஃப் வரைக்கும் நம்மளுடைய அந்த லைஃப் எண்டு வரைக்குமே வந்துட்டு இலக்கும் வந்துட்டு மாற்றம் அடைஞ்சிட்டே தான் இருக்குது. நம்மளுடைய ஆசைகளும் வந்துட்டு மாற்றம் அடைஞ்சிட்டே தான் இருக்குது. நம்மளுடைய தேவைகளும் வந்து மாற்றம் அடைஞ்சிட்டே இருக்குது. பசியும் நம்மளுடைய விருப்பங்களும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு ஒரு மாற்றத்துக்குள்ளேயே போயிட்டுருக்கு. நம்ம வந்து சரியாக நிதானித்து நம்ம அட்வான்ஸ்டாக கொஞ்சம் இருக்கிறது தான் பெட்ரு. அன்றைக்கி கீபோர்டு, இன்றைக்கி வந்து டச்சு, பிறகு என்ன ஆகுமோ யாருக்கு தெரியாதுல்ல. அது அட்வான்ஸ்டாக வந்துட்டு போயிட்டே இருக்குது, வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்மளும் வந்துட்டு அட்வான்ஸ்டாக வந்துட்டு புள்ளி வைக்கிறதோடு நின்றக்கூடாது. புள்ளியை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, அந்த எக்ஸ்டெண்ட்லேருந்து அதை எப்படி இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுங்கிற அந்த இலக்கை நோக்கி ஒரு வேறு ஒரு ஜேர்னலில் நம்ம போயிட்டே இருக்கணும். எண்டே கிடையாது. அந்த ஜோக்கில் ஒன்று வர மாதிரி எனக்கு எண்டே கிடையாதுடி, அந்த மாதிரி தான் எண்டே நமக்கு கிடையாது. நம்ம பாட்டுக்கு நம்ம நம்ம ஒரு ஜேர்னலில் ட்ராவல் ஆகிட்டே இருக்கணும். எண்டு போடுறது, எண்டு கார்டு போடுறதுக்கு இங்கே அந்த ரெட் சிக்னல்லாம் இங்கே கிடையவே கிடையாது. ரெட் சிக்னல் ஒருவேளை இருந்தாலும் பிறகு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு க்ரீன் சிக்னல் விழுந்துடும், நம்ம வந்துட்டு ட்ராவல் ஆகிட்டே தான் இருப்போம். ஸோ இதுதான் யதார்த்தம், இதுதான் வந்துட்டு நேச்சரும் கூட. ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இதுதான் ப்ராக்டிக்கலாக பார்த்தா இதுதான் உண்மை. இதை தான் நம்ம புரிஞ்சிக்கிறதாம நம்ம நேரங்களை வந்துட்டு செலவழிச்சிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம இதை இதை முடிச்சிட்டோம்ப்பா, இன்றைக்கி இதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிதம் ஒரு சில விஷயங்களை நோக்கி போயிட்டே தான் இருக்கணும். நம்ம எண்ட் ஆஃப் லைஃப் வரைக்கும் சில இன்றைக்கி இன்றைக்கி முடித்ததோடையே ஒரு எண்டுக்கு போயிட முடியாது இல்லை. எண்டு வரைக்கும் சில விஷயங்களை எண்டு பண்ணிக்கிட்டே போகணும். ரைமிங் இருக்குல்ல, புரியுதுல்ல உங்களுக்கு? அது போல் it's not a end. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நம்ம நம்ம நகர்ந்துகிட்டே தான் இருக்கணும். நம்ம எங்கேயும் சோர்வடைஞ்சு நிற்கிறதுக்கே இல்லை. ஸோ இலக்கும் ஆசைகளும் எல்லாமே வந்துட்டு ஒரே ஜேர்னலில் இருக்கிறதுனால நம்ம அதை புரிஞ்சுட்டு கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நம்மளோட இந்த டைரியும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இன்றைக்கி டே இருபத்தி ரெண்டு மறந்துருச்சு. இன்றைக்கி டே இருபத்தி ரெண்டு. இன்றைக்கி இந்த இருபத்தி ரெண்டாவது நாளும் நம்ம சிறப்பாக நம்மளுடைய அனுபவத்தை நம்ம டைரியில் ஷேர் பண்ணியிருக்கோம். Okay, bye, see you then next one experience of in our life. So நாளைக்கு இன்னொரு சிறந்த அனுபவம் நமக்கு கிடைக்கும். அதை நம்ம நம்ம டைரியில் நோட் பண்ணுவோம். Okay Ashok, bye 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 bye.